அனைவருக்கும் வணக்கம். திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ பழனியாண்டிக்கு சொந்தமான குவாரிக்கு பேட்டி எடுக்க சென்ற நிரூபர், கேமராமேன் மற்றும் ஒரு சமூக ஆர்வலர் மூன்று பேரையுமே ஒரு ஐம்பது நபர்கள் ஒன்றா சேர்ந்து கொடூரமாக தாக்கிய சம்பவம் தான் இன்றைக்கு தமிழகம் முழுக்க பேசுபொருளாக இருக்க வேண்டியது. ஆனால் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட நியூஸ் தமிழ் அந்த நிறுவனத்தில் மட்டும்தான் செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. மற்ற நிறுவனங்கள்லாம் அப்படியே வந்து கப்சிப்புன்னு வாய மூடிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சில செய்திகள் மட்டும்தான் பார்க்க முடியுது. இது ஒரு மிகப்பெரிய அளவில் செய்தியாக மாற்றிருக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. இப்போ இந்த பிரச்சனையில நம்ம பேச வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, இதனால் வரைக்கும் வந்து மக்களுக்கு தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்துட்டு இருந்துச்சு. மக்கள் தான் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சம்பவத்தில் நேரடியாக பத்திரிகையாளர்களே வந்து பாதிக்கப்படுறாங்க. நம்ம இவ்வளவு வந்து ஊடகங்களே குற்றம் சாட்டிட்டு இருந்தோம். ஊடகங்கள் வந்து நீங்க திமுகவினுடைய ஆட்சியின் அவல நிலையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இல்லை, நீங்க வந்து ஆட்சிக்கு வந்து வருடி கொடுக்குற மாதிரி செய்திகள் போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு வந்து அவர்களே வந்து முகத்தின் மேல தலையின் மேலலாம் காயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இதுல சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் கிருஷ்ணராயபுரத்துல நவமணி மைன்ஸ் அப்படிங்கிற ஒரு குவாரி வந்து செயல்பட்டு வருது. சொல்லப்போனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கரூர்ல இயங்கி வந்த அந்த ஒட்டுமொத்தமா ஒரு பன்னிரெண்டு குவாரிகள் கிட்ட வந்து நாற்பத்தி ஐந்து கோடி அபராதம் விதிச்சு அந்த குவாரிகளை வந்து மூடவும் செஞ்சாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று கோடி ரூபாய் வந்து இந்த எம்எல்ஏ, திமுகவினுடைய ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, palaniyandi, இவருடைய குவாரிக்கு வந்து விதிக்கப்பட்டது. ஸோ கிட்டத்தட்ட சட்டவிரோதமாக ஏற்கனவே வந்து குவாரியை இயக்கி அதில் மீது அபராதமும் வந்து வாங்கிய வரலாறுலாம் இவருக்கு உண்டு. ஸோ அந்த வகையில் வந்து இந்த குவாரிலையும் சட்டவிரோதமாக செயல்பாடுகள் பண்றாங்கன்னு சொல்லி இவர்களுக்கு செய்தி வர அதை அந்த ஃபீல்டுக்கே போயிட்டு ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு போனவங்க தான் இந்த மூன்று பேரும். அதாவது கதிரவன் மற்றும் சபாஷன் அப்படிங்கிறவங்க நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியினுடைய ஊழியர்கள். கூட போன இன்னொரு நபர் திருமலை ராஜா அப்படிங்கிறவர் பாஜகவில் திருச்சி வழக்கறிஞர் பிரிவில் ஒரு பொறுப்புலையும் இருக்கிறாரு. அதே மாதிரி சமூக ஆர்வலரும் கூட. ஸோ அவர் வந்து போயிட்டு தான் அந்த பேட்டி கொடுக்குற மாதிரி திட்டம். அங்கே போன இடத்துல தான் நீங்கள் யார், எதுக்கு வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு கேட்டு வார்த்தை மோதல் கை கலப்பா மாதிரி இவர்கள் வந்து கொடூரமாக தாக்கியிருக்காங்க. ஸோ தாக்கப்பட்டதுக்கு பின்னாடி செய்தி உடனடியாக வந்து காவல் நிலையத்துக்கு தெரிவிக்கப்படுது. ஸோ அவர்கள் வந்து உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் காவல் நிலையத்தில் வச்சே வந்து இவர்கள் வந்து பஞ்சாயத்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து குளித்தலை அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போகப்படுதாங்க, அங்கே சிகிச்சை அளிக்கப்படுது. ஸோ இப்படிதான் அந்த செய்தி வந்து இன்றைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு திருச்சியினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் சொந்தமான குவாரியில் இப்படி வந்து இவர்கள் செய்தி சேகரிக்க போறாங்க, அப்போ அவருடைய ஆட்கள் இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிகிற செய்தி. அப்போ இது மட்டும்தானா, இந்த விஷயம் மட்டும்தான் வந்து பேசப்பட பொருளாக இருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இதற்குள்ள பல விஷயங்கள் வந்து ஒளிஞ்சிருக்கு. அதுல ஒன்று தான் கே என் நேரு அவர்கள் தான் திருச்சியை வந்து தன்னுடைய கை கண்ட்ரோல் வச்சிருக்கக்கூடிய நபர் இல்லையா. ஸ்டாலின் அவர்களே சொல்லுவார், திருச்சினா கே என் நேரு தான், மாநாடுனா இவர் தான் அப்படிலாம் பேசுவார் இல்லையா. அப்போ அவருக்கு சொந்தமான அவருடைய ரீஜியன் நடக்க ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய கைகள் வந்து இல்லாமல் இருக்காது. ஸோ பல நபர்கள் சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, இங்கே கே என் நேரு அவர்களுக்கும் அந்த பழனியாண்டி இருக்கார் இல்லையா, அவருக்குமே அதில் ஒரு சின்ன முரண்கள் மோதல்கள்லாம் இருந்திருக்கு. அதனுடைய விளைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு இன்சைட் இன்ஃபர்மேஷன் வந்தால் தானே இவர்கள் வெளியே இருந்து போக முடியும். ஸோ உள்ளேருந்து ஒரு தகவல் வெளியே போனாதான் இங்கேருந்து யாராச்சும் ஒருத்தர் போயிட்டு பார்க்க முடியும். அந்த மாதிரி வந்து அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து மாட்டி விடுறதுக்கான வேலைகள்லாம் பார்த்துருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. நாம் இந்த இடத்துல அதை கன்சிடர் பண்ணி ஆகணும். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டுக்கு இடி ரைடு வந்ததுக்கே வந்து திமுகல இருந்து ஒரு சில பேர்லாம் வந்து ஈடிக்கு துப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம படிக்கிறோம். ஸோ எப்போவுமே வந்து உள்ளுக்குள்ள சில கருப்பாடுகள் இருக்கும். அப்படி சில பேர் வந்து பழனியாண்டியை வந்து இப்படி பதம் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களே காட்பாடி தொகுதியில எழுநூறு ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறார் அப்படின்னா கட்சிக்காரனே இதெல்லாம் வேலை பார்த்தது தான் வரலாறு. ஸோ அந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து இங்கேயும் அரங்கேறி இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுது. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு வாதத்துக்கு அப்பாற்பட்டது. அது எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் இவர்கள் வந்து அந்த நிருபர்களை ஊடகவியலாளர்களை தாக்குனது வந்து மிக மிக ஒரு மோசமான விஷயம், கண்டிக்கத்தக்க ஒன்று. ஏன்னா நம்ம தினந்தோறும் வந்து பார்க்கக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கே வந்து கேள்விக்குறியாக்கிட்டு இருக்கின்றதான் உண்மை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருத்தணியில அந்த சுராஜ் அப்படி இளைஞர் தாக்கப்பட்டாரு. அதற்கப்புறமா அடையாறுல ஒட்டுமொத்தமாக பீகாரை சேர்ந்த ஒரு குடும்பமே வந்து இங்கே கருவறுக்கப்படுது. மறுபடியும் நந்தனம் கல்லூரியில வந்து இதே மாதிரியான ஒரு குற்றம் நடக்குது. இப்படி தொடர்ச்சியா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் பேசுபடு பொருள் ஆகிற மாதிரியான குற்றங்களே அதிகமாக போயிட்டு இருக்கு. இப்போ நாளைக்கு ஒரு செய்தி பார்த்தா கூட பத்தோட பதினொன்னா எடுத்துட்டு நம்ம பழகி போகிற அளவில் தான் மக்களுடைய அந்த மனநிலை அப்படிங்கிறது இருக்கு. முன்னாடிலாம் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு பேசு பொருளாகும். நீங்கள் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ விசாரணை கைதிகள் மரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயராஜ் பெனிக்ஸோடது எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது, ஒரு நாடு தழுவிய அளவில் அவர்களுக்கான குரல் வந்து ஒலித்தது. இப்போ அப்படியே நீங்கள் இப்போ நம்ம திமுக ஆட்சியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது நபர்கள் கிட்ட விசாரணை கைதிகள் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்கன்றது செய்தி. அது ஒரு புள்ளி விவரமாக மட்டும்தான் இருக்கு. மிகப்பெரிய அளவில் ஒரு பேசுபொருள் ஆக்கின விஷயம் அப்படின்னா அஜித்குமாரினுடைய அந்த ஒரு கொலை மட்டும்தான். ஸோ அதே மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கு இல்லையா. ஸோ இப்போ அந்த அவ்வளோ குரல் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இப்போ சமீப காலமாக அந்த கொலைகள் நடக்காமல் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் இப்போ ஒரு ஊடகவியலாளர் மேலே கை வைக்கிறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் சங்கமாக இருக்கட்டும், இல்லை மற்ற இதே மாதிரி சக ஊடகங்களாக இருக்கட்டும், அவர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து குரல் கொடுத்துருக்கணும் இல்லையா. அவர்கள் வந்து யாருமே பெரிய அளவில் குரல் கொடுக்குற மாதிரி தெரியல. இன்னொன்று சொல்லப்போனால் பத்திரிகையாளர்கள் வந்து வா போ அப்படின்னு ஒரு மேலே பேசிட்டா கூட அதற்கு ஒரு பெரிய அறிக்கை வரும். ஆனால் இதில் வந்து ஒரு கொலை வெறி தாக்குதலே வந்து பண்ணியிருக்காங்க. தலையில காயங்கிறாங்க, பல அவர்களுக்கு வந்து உடல் முழுக்க வந்து காயங்கள் இருக்குன்றாங்க. ஆனால் வந்து எந்த ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு கண்டனமோ இல்லை திமுக தலைமையிலிருந்து அந்த எம்எல்ஏக்கான எந்த ஒரு நடவடிக்கையுமோ அந்த மாதிரி தெரியல இல்லையா. நேரடியாக எம்எல்ஏ போய் தாக்குனாரா, அவர் தான் போய் அடிச்சாரா, இல்லை இல்லையா, அவரோட ஆட்கள் தானே பண்ணாங்க நீங்கள் கேட்கலாம். ஸோ தூண்டுதல் இல்லாமல் அவர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா பத்திரிகையிலேருந்து வர்றாங்க, செய்தியிலேருந்து வர்றாங்க அப்படிங்கும்போது அவர்கள் நிச்சயமா வந்து ஒரு தூண்டுதலின் பேரில் தான் இந்த தாக்குதலை வந்து அவர்கள் பண்ணியிருப்பாங்க. இப்போ காவல்துறை வந்து ஒரு மூன்று பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போ கரூர் காவல்துறை வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க, நாங்கள் ஒரு மூன்று பேரை வந்து கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மூன்று பேரை கைது பண்ணால் முடியாத விஷயம் இது கிடையாது.
சட்ட ரீதியில வந்து இதற்கு காரணமான நபர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நம்ம வைக்கிற கோரிக்கை. இப்போ இந்த எம்எல்ஏ பத்தி இன்னொரு சில விஷயங்களும் நம்ம வந்து பேச வேண்டியதா இருக்கு. இவருடைய இல்ல திருமண விழாவிற்கு ஸ்டாலின் அவர்களே நேரடியாக வர்றாரு. வந்தப்போ இவர் ஒரு தரமான ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருந்தாரு. என்னன்னா, கட்சிக்கு தேர்தல் நிதி வந்து கொடுத்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவானது இரண்டாவது முறை வெல்லணும், நம்ம வந்து வரலாறு படைக்கணும், இது வரைக்கும் திமுக ரெண்டு முறை வென்றதாக வரலாறு கிடையாது. ஸோ திமுக வந்து ஒட்டுமொத்தமாக ஏழாவது முறை ஆட்சி பிடிக்க போகுது, அதுலேயும் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக இரண்டாவது முறை வந்து முதலமைச்சர் ஆக போறாரு. அதற்காக என்னுடைய பங்களிப்பாக தேர்தல் நிதியாக கட்சிக்கு வந்து ஐம்பத்தோரு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த திருமண விழாவிலேயே வந்து ஒரு காசோலை வந்து ஒரு கொடுத்திருப்பார்.
என்னால் முடிந்த என் தந்தையார் பேரில் உள்ள மொட்டையாண்டி முத்துராஜா அறக்கட்டளை நிதியிலிருந்து ஐம்பத்தி ஒரு லட்சம் தேர்தல் நிதியாக அன்போடு அளிக்கிறேன்.
திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தேர்தல் நிதியாக ரூபாய் ஐம்பத்தி ஓரு லட்சம் மதிப்புள்ள காசோலையை தற்போது வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இந்த காசோலை அப்படிங்கிறது எதுல இருந்து வந்த பணம்? இப்போ இந்த பணம் வந்து இந்த குவாரி நடத்தி சட்டவிரோதமாக நீங்கள் குவாரி நடத்தி கனிம வளத்தை வந்து கொள்ளையடித்து வந்த பணமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. கரூரில் செயல்பட்ட பன்னெண்டு குவாரிகளுக்கு வந்து நாற்பத்தி ஐந்து கோடி அபராதம் விதிச்சிருக்காங்க. அது இவருடைய குவாரியும் அதில் வந்து அடக்கம். அப்போ இந்த பணம் தான் வந்து தேர்தல் நிதிக்கு பயன்படுதா அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஐம்பத்தோரு லட்சத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன் தேர்தல் காலத்தில். ஆனாலும் இவரால் அதை கொடுக்க முடியுது அப்படின்னா இவருடைய பின்னணி என்ன, இவர் வந்து என்ன தொழில்கள்லாம் பண்றாருன்னு பார்க்கும்போது இந்த கல்குவாரி இயங்குது, அது சட்டத்திற்கு முறைகேடாக பல விஷயங்கள் இயங்குதுன்னா அப்போ அதெல்லாம் நம்ம வந்து பொருத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்படி தான் அந்த திமுகவினுடைய ஈகோ சிஸ்டம் எப்படி இருக்குது, அவர்கள் வந்து எதன் அடிப்படையில் வந்து இயங்குறாங்க, அவர்களுக்கான ஃபண்டிங் எங்கிருந்து வருதுன்னு பார்க்கும்போது இந்த கனிம வள கொள்ளையும் ஒரு பிரதானமான ஒரு சோர்ஸாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ முதல்ல அந்த சிங்கத்தினுடைய குகைக்கே சென்று அதன் பிடையை பிடித்து ஆடுகிறேன்னு சொல்கிற மாதிரி அங்கேயே போயிட்டு செய்தி சேகரிக்க சென்ற அந்த நிருபர்களுக்கு, அந்த ஊடகவியலாளர்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு வாழ்த்துக்களை சொல்லி தான் ஆகணும். இது மாதிரியான பிரச்சனைகள் அவர்கள் நடக்கும்போது எல்லாருமே அவர்களுக்கு துணையாக நிற்கணும். சக ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கூடுதலாக குரல் எழுப்பணும். ஆனால் அப்படி ஊடகங்கள் அப்படி எழுப்பலை. ஸோ அதையும் நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. எல்லாருமே வந்து என்ன செய்தி வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுற ஒரு முக்கியமான லாபி வந்து திமுக வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. எந்த செய்தி வந்து விவாத பொருளாகணும், செய்தியாக வந்து ஒரு வரியில வரும், ஆனால் எதை வந்து விவாத பொருளாக்கணும், எது மக்கள்கிட்ட பேசப்பட பொருளாக இருக்கணும் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல திமுகவினுடைய முக்கியமான ஒரு லாபி இருக்கும். ஸோ அதையெல்லாம் உடச்சி அது வந்து ஒரு பேசு பொருள் ஆகணும். இப்போ அஜித்குமாரோட விஷயத்தில் அவர்களால் தடுக்க முடியல. அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சம்பவத்திற்கு நிச்சயமாக வந்து பதிலளிக்க வேண்டிய இடத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதை அப்படியே மூடி மறைக்கிறதுக்கு அவர்களால் முடியல. ஏன்னா அது மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய பேசப்படும் பொருளாக மாறிடுச்சு. ஸோ ஊடகங்கள் எதை காட்டுதோ அதை நம்ம வந்து பார்ப்போம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம என்ன டிமாண்ட் பண்றோமோ அதை ஊடகங்கள் வந்து காட்டணும் அப்படிங்கிற எல்லாமே உருவாக்குறது தான் இதற்கு சரியான தீர்வாக இருக்கும். நிச்சயமா இவர்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம வந்து குரல் கொடுக்கணும். ஸோ ஒரு ஊடகவியலாளர்கள் மேலே தாக்குதல் அப்படிங்கிறது மக்களினுடைய பிரதிநிதிகள் மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு சமமான ஒன்றை தான் நம்ம இதை வந்து கருதணும். தொடர்ச்சியாக இந்த வழக்கில் அடுத்து என்ன நடக்குது, இதில் வந்து அந்த திமுகவினுடைய எம்எல்ஏ பழனியாண்டி இருக்கார் இல்லையா, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது, அந்த குவாரி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.